தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் 29 வேட்பாளர்கள் போட்டியில் இருக்கிறார்கள். வேட்புமனுக்களை திரும்ப பெறுவதற்கான கடைசி நாளான இன்று யாரும் மனுவை திரும்ப பெற முன்வரவில்லை என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் குணாநிதி. குணாநிதி, விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் பாலா. அதாவது விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் அடுத்த மாதம் 10ஆம் தேதி நடைபெற உள்ள நிலையில இதில் போட்டியிடுவதற்காக மொத்தம் 64 பேர் வேட்புமனு தாக்கல் செய்திருந்தாங்க. இந்த வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை என்பது கடந்த 24ஆம் தேதி நடைபெற்ற நிலையில இதில் திமுக, பாமக, நாம் தமிழர் உள்ளிட்ட 29 பேரின் வேட்புமனுக்கள் என்பது ஏற்கப்பட்டது. 35 பேருடைய வேட்புமனு என்பது நிராகரிக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில இன்று வேட்புமனுவை திரும்ப பெறுவதற்கான கடைசி நாள். இதில் அதாவது 29 பேரில் ஒருவர் கூட வேட்புமனுவை திரும்ப பெறவில்லை என்பதால் இந்த 29 பேரும் வேட்பாளராக போட்டியிடுவது என்பது உறுதியாகி இருக்கிறது. தொடர்ந்து பாத்தீங்கன்னாக்கா சின்னம் ஒதுக்கும் பணி என்பது நடைபெற்று வருகிறது. அதாவது திமுக வேட்பாளருக்கு உதயசூரியன் சின்னமும், பாமக வேட்பாளருக்கு மாம்பழம் சின்னமும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளருக்கு மைக் சின்னம் என்பது ஒதுக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து சுயேட்சை வேட்பாளர்களுக்கு சின்னம் ஒதுக்கும் பணி என்பது தற்போது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
நன்றி குணாநிதி, விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு. அரசு ஊழியர்களுக்கான பழைய ஓய்வூதிய திட்டம் பரிசீலனையில் இருப்பதாக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் 2003ஆம் ஆண்டு ஏப்ரல் 1ஆம் தேதிக்கு பிறகு அரசு பணியில் சேர்ந்தவர்களுக்கு பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதனை திரும்ப பெற்று மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டத்தையே செயல்படுத்த வேண்டும் என அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் கோரிக்கை விடுத்து வருவதோடு பல்வேறு கட்ட போராட்டங்களையும் முன்னெடுத்தனர். இந்த நிலையில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்துவதற்கான சாத்திய கூறுகளை ஆராய குழு ஒன்றை தமிழ்நாடு அரசு அமைத்தது. இந்நிலையில் சட்டப்பேரவையில் பேசிய நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு, சாத்திய கூறுகளை ஆராய அமைக்கப்பட்ட குழு ஓய்வூதிய ஒழுங்குமுறை வளர்ச்சி ஆணையத்துடன் ஆலோசனை நடத்தியுள்ளது என்றும் பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்த அரசின் கொள்கை முடிவு பரிசீலனையில் இருப்பதாகவும் தெரிவித்தார்.